வணக்கம். ectra TV வழங்கும் பங்கு சந்தை ஐந்து மணி செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். ஒவ்வொரு நாளும் futures nifty பற்றிய பிக் பிக்சர் intraday வரைபடத்தை நம்ம technicalanalysis மூலமா பார்க்குறோம். அந்த மாதிரி இப்போ technicalanalysis மூலமா சார்ட் அனலைஸ் பண்றதுக்காக சார்ட்டுக்கு போக போறோம். இப்போ நம்ம சார்ட்டுக்கு போகலாம். நிஃப்டினுடைய சார்ட்டை எடுத்துக்கிறோம். நிஃப்டினுடைய சார்ட் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ரெண்டு ஆங்கிள் அதை டீல் பண்ணலாம். ஒன்று வந்து அதனுடைய டெய்லி சார்ட் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ டெய்லி சார்ட்டை பொறுத்த வரைக்கும் இங்க பார்த்தோம்னா ஒரு பாட்டம் ஃபார்மேஷன்ஸ் பார்த்தோம். இந்த பாட்டம் ஃபார்ம் ஆகி அதுக்கப்புறம் மேலே ஏற ஆரம்பிச்ச இந்த ஒரு நகர்வானது ஒரு குறிப்பிட்ட எல்லையில் தடுத்து நிறுத்தப்பட்டது அப்படின்றதையும் நம்ம நேற்றுக்கு பார்த்தோம். அதாவது கிட்டத்தட்ட இதனுடைய resistance லெவல் அப்படின்றது இந்த எல்லையில முடிஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி எட்டாயிரத்தி இருநூத்தி எண்பது. அந்த நூத்தி எண்பது தாண்டினோடனே ஒரு ஏற்றம் வரும்னு சொன்னோம். அது இந்த எட்டாயிரத்தி இருநூத்தி எண்பதுல தடுக்கப்பட்டதையும் பார்க்கிறோம். அதன் பிறகு ஒரு இறக்கம் தொடர்ந்து ஒரு கேப் டவுன்ல இன்னைக்கும் இறங்கி ஒரு வலிமையான இறக்கத்துல முடிஞ்சிருக்கு. ஆக இந்த ஏற்றத்தினுடைய இறக்கமாக இதை பார்க்கலாமா அப்படின்னு பார்த்தா பிப்டி பர்சன்ட் ரிட்ரேஸ்மெண்ட் பார்க்கலாம். அப்போ இந்த எட்டாயிரத்தி நூறு அது உடைத்திருக்கிற ஒரு நிலையில கிட்டத்தட்ட இந்த பாட்டம்ன்றது இது வந்து நமக்கு எந்த எல்லையில இருக்கு அப்படின்றத நான் சொல்றேன். கீழே பாட்டம்ன்றது எட்டாயிரத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுன்னா செவன் தௌசண்ட் நைன் சிக்ஸ்டி. இது futures ல பாக்குறோம். இந்த செவன் தௌசண்ட் நைன் சிக்ஸ்டில இருந்து மேல வந்து எயிட் தௌசண்ட் டூ இந்த இடம் வந்து கிட்டத்தட்ட டூ செவன்டி இந்த ஹையை தொட்டிருக்கு. ஓகே, ஸோ இந்த மாதிரி பார்க்கும்போது ஒரு முந்நூறு புள்ளிகள் ஏறி இருக்கிற ஒரு சூழ்நிலையில நம்ம ஒரு நூற்றம்பது புள்ளிகள் இறக்கம் அப்படின்றது கணக்கில் எடுத்தோம்னா two eight thousand two sixty, one sixty, eight thousand one hundred. இந்த ஒன் ஹண்ட்ரட் அது உடைக்குது. இப்போ ஒன் ஹண்ட்ரட் கீழே போயிடுச்சு அப்படின்றதா இன்னைக்கு நிலைமை. எயிட் தௌசண்ட் நைன்ட்டில இருக்கு. இப்போ எயிட் தௌசண்ட் நைன்ட்டியை உடைத்தால் பழையபடி கீழே செவன் தௌசண்ட் நைன் சிக்ஸ்டி நோக்கி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். மேலே தடைநிலையாக two thousand eight thousand two eighty இருக்கிறது பார்க்குறோம். இப்போ ட்ரேட் பண்றதுக்காக நம்ம ஒரு குறுகிய எல்லையை நோக்கி போகலாம் அப்படின்னா எதில் போகலாம்? நான் இந்த சார்ட்டை இன்னும் கொஞ்சம் குறைஞ்ச டைம் ஃப்ரேமுக்கு மாத்திரம் எங்கே என்ட்ரி கொடுக்கலாம் அப்படின்றது பார்க்கறதுக்காக கேப் டவுன் பொறுத்த வரைக்கும் கேப் டவுன் ஆகி இறங்கி முடிஞ்சிருக்கிறத பார்க்குறோம். இன்னைக்கு திரும்ப இதில் என்ட்ரி கொடுக்கணும் அப்படின்னா மேலே எட்டாயிரத்தி நூத்தி இருபத்தி ஐந்து என்பது முக்கியமான ஒரு தடைநிலையாக இருப்பதை பார்க்குறோம். எட்டாயிரத்தி நூத்தி இருபத்தஞ்சு, எட்டாயிரத்தி நூத்தி முப்பது அப்படின்றது முக்கியமான ஒரு தடைநிலை. கீழே இப்போதைக்கு ஆதரவு நிலையாக பார்க்கப்படுவது அப்படின்னு பார்த்தாக்கா இந்த இடத்த சொல்லலாம், எட்டாயிரத்தி தொண்ணூறு அப்படின்னு சொல்லலாம். எட்டாயிரத்தி தொண்ணூறும் எட்டாயிரத்தி நூத்தி முப்பதும் முக்கியமான நிலைகளாக இப்போதைக்கு வச்சுக்கலாம். எட்டாயிரத்தி தொண்ணூறுக்கு போல இன்னொரு அஞ்சு புள்ளி கூட வச்சு eight zero eight five eight zero eight zero eight five eight thousand one twenty five என்ற ரெண்டு எல்லைகளை எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு எல்லைகளை நான் இப்போ தௌசண்ட் எயிட் ஃபைவ்ன்றதை support டாக எடுத்துக்கலாம். மேலே resistance பார்க்கும் பொழுது eight thousand one twenty five, இப்போ twenty five plus fifteen forty points நம்ம ரிஸ்க் எடுக்கக்கூடிய நிலைமையில இருக்கிறோன்றதை புரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்க நம்புறோம். Please subscribe, also refer to friends to subscribe. உங்களுடைய நண்பர்களும் கூட கமெண்ட்ஸும் லைக்ஸையும் போடலாம். நன்றி.